வணக்கம், நான் Sudharsan Mahesh. இந்தியா டுடே தன்னுடைய மேகசினுக்காக ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஒரு முறை மூட் ஆஃப் the nation அப்படின்ற பெயரில் தேசம் முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அரசியல் களம் எப்படி இருக்குது, யாருக்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எந்த அரசியல் கட்சிக்கு எவ்வளோ ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஒவ்வொரு பிரச்சனை சார்ந்து மக்களினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஒரு முறை வந்துட்டு மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய சமீபத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் சில நாட்களுக்கு முன்னாடி வெளிவந்தது. தேர்தலுக்கு முன்னாடி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய கடைசி மூட் ஆஃப் the nation இதுதான். ஸோ அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் யாருக்கு எவ்வளோ சீட் கிடைக்கும்னு சொல்லிட்டு மாநில வாரியாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த முடிவுகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த கருத்து கணிப்பு டிசம்பர் பதினஞ்சுலேருந்து ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க. முப்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஒரு சாம்பிள்ஸ் ஆஸ் வெல் அஸ் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்பத்தி ஒரு இன்டர்வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அந்த அளவில் வந்துட்டு சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலமாக யாருக்கு எவ்வளோ சீட்டுன்றதை பேசலாம். முதலாவது இருக்கிறதுலே பெரிய மாநிலமாக அதிகமான தொகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷில் எண்பது தொகுதிகள் இருக்குது. nda எழுபத்தி ரெண்டு தொகுதிகளையும் indi alliance எட்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. உத்தரகண்டில் ஐந்து தொகுதிகள் இருக்குது. ஐந்து தொகுதிகளையும் nda கைப்பற்றுறாங்க. பஞ்சாப்ல பதிமூணு தொகுதிகள் இருக்குது. பிஜேபி இரண்டு தொகுதிகளையும், ஆம் ஆத்மி பார்ட்டி ஐந்து தொகுதிகளையும், காங்கிரஸ் ஐந்து தொகுதிகளையும், ஷிரோமணி அகாலிதள் ஒரு தொகுதியும் கைப்பற்றுறாங்க. ஹரியானா ஹரியானால பத்து தொகுதிகள் இருக்குது. பிஜேபி எட்டு தொகுதிகளையும் காங்கிரஸ் இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. மற்றவர்களுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. ஹிமாச்சல பிரதேசில் நாலு தொகுதி இருக்குது. நாலு தொகுதியும் nda அலையன்ஸ் கைப்பற்றுறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஐந்து தொகுதிகள் இருக்குது. NDAவுக்கு இரண்டு, இந்திய அலையன்ஸுக்கு மூன்று அப்படின்ற அளவில் இருக்குது. பீகாரில் மொத்தமாக நாற்பது தொகுதிகள் இருக்குது. indi alliance எட்டு தொகுதிகளையும் nda முப்பத்தி ரெண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. ஜார்க்கண்டில் பதினாலு தொகுதிகள் இருக்குது. nda பன்னிரெண்டு தொகுதிகளையும் indi alliance இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. வெஸ்ட் பெங்காலில் மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்குது. பிஜேபி பத்தொன்பது தொகுதிகளையும் திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தி ரெண்டு தொகுதிகளையும் காங்கிரஸ் ஒரு தொகுதியவும் கைப்பற்றுறாங்க. தமிழ்நாடு மொத்தமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. indi alliance மொத்தமாக இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. பிஜேபி ஏடிஎம்கேவுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. கர்நாடகாவில் இருபத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. இதில் nda இருபத்தி நான்கு தொகுதிகளையும் indi alliance நான்கு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. கேரளாவில் இருபது தொகுதிகள், இருபது தொகுதிகளையும் indi alliance கைப்பற்றுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆந்திர பிரதேசில் மொத்தமாக இருபத்தி ஐந்து தொகுதிகள். இதில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி எட்டு தொகுதிகளையும் தெலுங்கு தேசம் பார்ட்டி பதினேழு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க.
தில்லியில் மொத்தமாக ஏழு தொகுதிகள் இருக்குது. பிஜேபி மொத்த ஏழு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. குஜராத்தில் மொத்தமாக இருபத்தி ஆறு தொகுதிகள் இருக்குது. இதில் NDA இருபத்தி ஆறு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. ராஜஸ்தானில் இருபத்தி ஐந்து தொகுதிகள், இருபத்தைந்து தொகுதிகளையும் NDA கைப்பற்றுறாங்க. தெலுங்கானாவில் பதினேழு தொகுதிகள், இதில் பிஜேபிக்கு மூன்று தொகுதிகளும் காங்கிரஸுக்கு பத்து தொகுதிகளும் பிஆர்எஸ்க்கு மூன்று தொகுதிகளும் ஏஐஎம்ஐஎம் இந்த கட்சிக்கு ஒரு தொகுதியும் கிடைக்குது. மகாராஷ்டிராவில் மொத்தமாக நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. இதில் NDAவுக்கு இருபத்தி இரண்டு தொகுதிகளும் இந்திய அலையன்ஸுக்கு இருபத்தி ஆறு தொகுதிகளும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய பிரதேசில் மொத்தமாக இருபத்தி ஒன்பது தொகுதிகள், இதில் NDAவுக்கு இருபத்தி ஏழு தொகுதிகளும் இந்திய அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகளும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அசாமில் பதினான்கு தொகுதிகள் இருக்குது. NDA அலையன்ஸுக்கு பன்னிரெண்டு தொகுதிகளும் இந்திய அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகளும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக வாக்கு சதவீதம்னு பார்த்தோம்னா NDA alliance நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளையும் இந்திய அலையன்ஸ் முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளையும் மற்றவர்கள் பதினேழு சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டாக கன்வெர்ட் ஆகும் பொழுது NDA alliance முன்னூற்றி முப்பத்தி ஐந்து தொகுதிகளையும் indi alliance நூற்றி அறுபத்தி ஆறு தொகுதிகளையும் மற்றவர்கள் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்சி வைஸ் பார்க்கும் பொழுது பிஜேபி நாற்பது சதவீத வாக்குகளையும் காங்கிரஸ் பத்தொன்பது சதவீத வாக்குகளையும் மற்றவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளையும் பெறுறாங்க. சீட்டாக அது கன்வெர்ட் ஆகும் பொழுது பிஜேபி முந்நூற்றி நாலு சீட்டையும் காங்கிரஸ் எழுபத்தொரு சீட்டையும் மற்றவர்கள் நூற்றி அறுபத்தி எட்டு தொகுதிகளையும் கைப்பற்றுறாங்க. இவங்களுடைய கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் டிசம்பர் ஜனவரி மாதத்தில் மக்களினுடைய மனநிலை அப்படின்றது NDA alliance தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.